படிங்க தெய்வம்.
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு, நெருங்கி வந்தா சுகம் இருக்கு. எண்ணங்கள் போயிருக்கு, எப்படியோ மனது இருக்கு, எண்ணங்கள் போயிருக்கு, மின்னும் மின்னும் காத்திருக்கு. ஆசைக்கு வெக்கம் இல்லை, அழும வண்ணம் தூக்கம் இல்லை. ஆசைக்கு வெக்கம் இல்லை, அழும வண்ணம் தூக்கம் இல்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்களர்த வார்த்ததில்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்களர்த வார்த்ததில்லை. காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு, நெருங்கி வந்தா சுகம் இருக்கு. எண்ணங்கள் போயிருக்கு, எப்படியோ மனசு இருக்கு, எண்ணங்கள் போயிருக்கு, மின்னும் மின்னும் காத்திருக்கு. காதல் என்றும் வார்த்தை கனவும் என்றும் மாறி வரும். காதல் என்றும் வார்த்தை கனவும் என்று மாறி வரும். காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்களந்த வார்த்ததில்லை. காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்களந்த வார்த்ததில்லை. தாயக்கட்ட தலைவன்.
நன்றி தங்கம், நல்ல பாட்டு.